அனைவருக்கும் வணக்கம். அவரு பாட்டுக்கு சிவனென்னு தான் உண்டு தனது குஜராத் உண்டுன்னு இருந்தாரு. இந்த பேசியும் இத்தாலியும் டார்ச்சர் கொடுக்க கொடுக்க Marana viyabari ன்னு அந்த இத்தாலி பொம்பளை சொல்ல தனது பதவியை ஒரு அம்மாவிடம் கொடுத்து விட்டு பெட்டி படுக்கையுடன் டெல்லி பக்கம் வந்து கச்சேரியை ஆரம்பிச்சாரு. டீ வித்தவன் பிரதமராவதா விடமாட்டோம் என Mani shankar iyer ஐ போன்ற காங்கிரஸ் மேதாவிகள். மத கலவரம் வெடிக்கும், இரத்த ஆறு ஓடும், சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாகும் என்ற எதிர்க்கட்சிகளின் எச்சரிக்கைகளை மீறி மக்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முதன் முறையாக இரண்டாயிரத்தி பதினான்கில் Modi க்கு தனி பெரும்பான்மை கொடுத்து பிரதமர் ஆக்கினார்கள். மறுபடியும் ஐந்து ஆண்டுகளாக நண்டு சிண்டு முதல் நாட்டிலுள்ள அத்தனை எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து குடைச்சல் கொடுத்தீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த சாதி சண்டையும் நடக்கவில்லை, மத கலவரமும் ஏற்படவில்லை, இரத்த ஆறும் ஓடவில்லை. டெலஸ்கோப் மைக்ரோஸ்கோப் எல்லாம் வச்சு ஜூம் பண்ணி பண்ணி பார்த்தீங்க, ஒரே ஒரு ஊழலை கூட கண்டுபிடிக்க முடியல. மாறாக பழம்பெரும் ஊழல் பெருச்சாளிகள் ஜாமீனுக்காக கோர்ட்டுக்கு நடையாய் நடந்தார்கள், இப்போதும் நடக்கிறார்கள். இங்க ஆடுற ஆட்டத்துக்கு மேல பச்சையா பாகிஸ்தான்காரங்கிட்ட எப்படியாவது Modi ய பதவியிலிருந்து தூக்கியிருப்பான்னு காலில் விழுந்தீங்க. நீங்க அந்த மனுஷனுக்கு ஓயாம டார்ச்சர் கொடுக்க கொடுக்க என்ன ஆச்சு? அவருக்கு மக்கள் கடந்த தேர்தலில் முன்னூற்றி சொச்சம் சீட் கொடுத்து ஜெயிக்க வச்சு பெரும்பான்மை பிரதமரா ஆக்கிட்டாங்க. அவருக்கு அமெரிக்காவில் நுழைய விசா கொடுக்க கூடாது என ஐம்பதுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் கையெழுத்து போட்டு அமெரிக்க ஜனாதிபதிக்கு அனுப்பி காலில் விழாத குறையாக மண்டியிட்டீங்க. இப்ப என்ன ஆச்சு? மோடிஜி, நீங்க மறுபடியும் எப்ப எங்க மண்ணில் காலை வைப்பீங்க என அமெரிக்காக்காரன் தவம் கிடக்கிறான். எல்லாம் உங்க ராசிதான். அந்த ஆளு கடந்த பத்து ஆண்டுகளில் எந்த மதத்தையாவது இழிவாக பேசினாரா? எந்த மதத்தினரையாவது இழிவாக நடத்தினாரா? நீங்க இனிமேலும் மதவாதம்னு பழைய பல்லவியை பாட முடியாது. ஊழலை பேசி ஓட்டு வாங்கலாம்னு கற்பனை கூட பண்ண முடியாது. Rafael பற்றி திரும்ப திரும்ப பேசி பொதுமக்களை வெறுப்படைஞ்சு உச்ச நீதிமன்றமே காரி துப்பிய பிறகு இப்பதான் அதை பற்றி பேசுவதை நிறுத்தியிருக்கீங்க. மன்மோகன் சிங் அப்ரூவ் செய்த புது பாராளுமன்ற வளாகம், பிரதமர் பதவியில் இருப்பவருக்கு புது பாதுகாப்பு கவசக்கார் என ஒவ்வொன்றையும் என்னவோ Modi சொந்த உபயோகத்துக்கும் பின்னர் வீட்டு உபயோகத்துக்கும் யூஸ் பண்ண போறாருன்னு கிளப்பி விடப்பட்ட பொய் பிரச்சார நக்கலையும் நையாண்டிகளையும் விவரம் அறிந்த பொதுமக்கள் நம்புற மாதிரி தெரியல. சிரிக்கிறாங்க உங்களை பார்த்து. மக்கள் உங்களை துல்லியமா கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவரை பற்றி நக்கல் பண்ணி குறை கூறி பேச ஜனநாயக நெறிப்படி வேறு ஏதாவது வழி இருக்கா என தேடி கண்டுபிடிங்க. அப்பவும் பார்த்து ஜாக்கிரதை. ஒப்புக்கு சப்பானியா நீங்க ஏதாவது சொல்ல செய்ய போக அந்த ஆளுக்கு மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நானூறு சீட் கொடுத்து ஜெயிக்க வச்சிட போறாங்க. Aapki paar modi sarkar. நன்றி.